ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த கல்யாண பந்தியில் உட்காந்து சாப்பிட்றதுக்குள்ள அது ஒரு ஒரு அனுபவங்க. போய் உட்காந்த உடனே அந்த மேலே தண்ணி இருக்கும், அது தொடப்பாங்க தொடப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். கிடுகிடுன்னு ஒருத்தர் வந்து ஒரு பேப்பர் ரோல் அப்படி சுருட்டி கொண்டு போயிட்டே இருப்பார். அதுக்கு மேலே இலையை கொண்டு வந்து வைப்பாங்க. ஒரு பாட்டில் வரும் சின்னதாக, தண்ணியை நம்ம தெளிச்சுக்கணும் அதுக்கு மேலே. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பசி கொன்னுக்கிட்டு இருக்கும். கூட்டமாக இந்த டி நகர்லலாம் இருக்கும் இல்லையா, தீபாவளி சமயத்தில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். நமக்கு பின்னாடி ஏற்கனவே வந்து நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இலையில ஃபஸ்ட்டு வந்து சிப்ஸ் வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஊறுகாய் வைப்பாங்க. இருக்கிற பசிக்கு அதெல்லாத்தையும் காலி பண்ணிடுது. அந்த ஊறுகாய் திரும்பி வந்து அட இதை கூடவா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பார்த்து ஒரு நக்கலாக சிரிப்பை சிரிச்சிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்தால் பொரியல் அது இதெல்லாம் வரும். எப்படா சாதத்தை வைப்பீங்கன்னு பார்த்தா ஒரு சப்பாத்தியும் குருமாவும் வரும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தோசை வருதும்பாங்க, சட்னியை கொண்டு வந்து வச்சுருவாங்க, தோசை வராது. அதுக்கப்புறம் கடைசியாக சாப்பாடு வரும். இந்த சாப்பாடு சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே காஃபியை வச்சுருவாங்க. பின்னாடி இருந்து எழுந்துருங்க எழுந்துருங்கன்னு வருவாங்க. இந்த காஃபியை சாப்பிட்றதுக்குள்ளே ரசத்தையும் போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு சமையல் ஒரு மாதிரி அவியல் மாதிரி வயிற்றுக்குள்ளே போயிட்டு போதும் போதும்னு போட்டு வெளியே வருவோம். உங்களுக்கு இந்த அனுபவம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.